பிரபலமான சீரியல் நடிகர் ஒருத்தர் இளம் வயதிலேயே காலமான செய்தி வெளியாகி பலரையுமே வியப்புக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். யார் அந்த சீரியல் நடிகர், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி முழுவதுமாக இந்த வீடியோவில் பார்ப்போம். சின்னத்திரை வெள்ளித்திரை செய்திகள்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட கனெக்டாக இருங்க. டூ தௌசண்டில் வந்து ரொம்பவும் ஹிட்டான ஒரு சீரியல் தான் கியூன்கி சாஸ்பி கபி பகுதி. இந்த தொடரில் அபீர் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமானவர் தான் விகாஸ் சேத்தி. இவருக்கு இப்போது நாற்பத்தெட்டு வயசாகுது. இவருக்கு ஜான்விங்கிற மனைவியும் ரெட்டை ஆண் குழந்தைகளும் இருக்காங்க. இவர் கடைசியாக சசுரால் சிமர்கா அப்படிங்கிற சீரியலில் நடிச்சிருப்பார். தமிழில் இந்த சீரியல் மூன்று முடிச்சு அப்படிங்கிற பேரில் டப்பிங் சீரியலாக வெளியாக இருந்தது அப்படிங்கிறது சீரியல் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் சீரியலில் மட்டும் இல்லாமல் நிறையா திரைப்படங்களையும் நடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒன்றில் வெளியான கபி குஷி கபி கம்ங்கிற படத்துலையும் ராபி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தார். இது இல்லாமல் அர்ஜுன் ராம்பால் மற்றும் தியா மிர்சா நடித்த தீவான பனி அப்படிங்கிற படத்துலையும் நடித்தார். இவருக்கு தான் ரீசெண்டாக மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. மருத்துவமனைக்கு கொண்டு போன நிலையில் இவரை சோதனை பண்ண மருத்துவர்கள் இவர் இரவிலேயே மாரடைப்பு ஏற்பட்டு காலமாயிட்டார் அப்படிங்கிற மாதிரி தெரியப்படுத்தியிருக்காங்க. இவரோட மறைவு செய்தி வெளியாகி ரசிகர்கள் பலரையுமே வருத்தத்துக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதோட திரை பிரபலங்கள் பலருமே தங்களோட ஆழ்ந்த இரங்கல்களையும் இவருக்கு தெரிவிச்சிட்டு வராங்க. எம்டி சார்பாக நாங்கள் எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை பதிவு பண்ணிக்கிறோம். மேலும் இது மாதிரியான செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.